வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோலக்ஸ் ஐம்பது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடுன வண்டி தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது என்ஓசியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோலக்ஸ் ஐம்பது டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்